சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to in-laws Samayal. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிஷ் முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யறதுன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. இப்போ இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். முருங்கைக்காய் வந்து ஒரு 2 முருங்கைக்காய் இந்த மாதிரி தோல் எடுத்து சீவி வச்சுருக்கேன் சுத்தமாக. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் தான் அதிகமாக போடணும். நான் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடுறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் உரித்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய தக்காளி, கொஞ்சம் பூண்டு, முழு பூண்டு பல் ஒரு 3 பூண்டு பெருசாக எடுத்து அதை உரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா, தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி கரைச்சல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் பால் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இது வந்து தண்ணி பால், 2 தடவை எடுத்த பால். இது வந்து தலைப்பால். நம்ம இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டோம். அதில் வந்து நான் இந்த குழி கரண்டியில் 2 குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஃபுல்லாக குழி கரண்டி 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், முழு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், அதே ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த பூண்டு பல் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து பூண்டு வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காய காணும் காய் காய். இப்போ இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துருவோம். அடுத்து இந்த பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் நேரம் பொரிய விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி பொரிய விட்டுருவோம். நம்ம இந்த வெங்காயம்லாம் சேர்த்து வதக்கும் போது நல்லாவே வதங்கிடும் எல்லாமே. மெயினாக நீங்கள் இந்த குழம்பு வைக்கும்போது பூண்டு நல்லா ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் வெறும் சின்ன வெங்காயத்திலே செய்யுங்க, இல்லை ரெண்டுமே கலந்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா இப்படி வதக்கி விட்டுருவோம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு.
நல்லா இது வந்து கொஞ்ச நேரம் ஒரு லைட் பொன் நிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிறணும். வதங்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த காயெல்லாம் சேர்த்துக்குவோம். கத்திரிக்காய் வந்து எப்போவுமே நீங்கள் வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறணும். போட்டதுனால கரை பிடிக்காமல் இருக்குது. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். அதுலேயே இந்த முருங்கைக்காயும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பெல்லாம் போட்டாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷமாவது வதங்கணும் நமக்கு. இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. நான் அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரு 2 தடவைக்கு இந்த மாதிரி கிண்டி விட்டுறணும். இப்போ தக்காளி போட்டுற போகிறேன் நான். தக்காளி சேர்த்துருவோம். தக்காளியும் சேர்த்து இது ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதும் நமக்கு. இந்த மாதிரி மூடி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். மூடியை போட்டு மூடிடுவோம். இப்போ தக்காளி போட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. காயெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் சேர்த்துக்குவோம். வந்து புளி கரைச்சல் சேர்த்துக்குவோம். புளி கரைச்சல் சேர்த்துட்டு நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், இந்த சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது இவ்வளவும் சேர்த்து நம்ம எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலா தூளெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் அந்த 2வது பால் எடுத்து வச்சுருக்கேன்ல, அந்த தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துறேன். நல்லா இப்படி கலக்கி விட்டுட்டு ஊற்றிட்டு லைட்டாக தண்ணி கூட வேண்டாம், நம்ம தலைப்பால் ஊற்றையில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலும் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். இதெல்லாம் மூடியை போட்டு மூடிடுவோம். இப்போ நம்ம இந்த புளி கரைச்சல் தேங்காய் பாலெல்லாம் ஊற்றின பிறகு நல்லா கொதித்து திக்காக வந்துட்டு குழம்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த தலைப்பால் ஊற்றிக்குவோம்.
தலைப்பால் சேர்த்துட்டு அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது அலசி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அருமையான ஒரு காரக்குழம்பு. இப்போ இது வந்து ஒரு கொதி வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த அளவு கொதி வந்துட்டால் போதும் நமக்கு. ரொம்பவும் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வைக்கலாம். இதுவே கெட்டியாக தான் இருக்குது பாருங்கள், முருங்கையெல்லாம் உடையாமல். இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லிக்கீரை லைட்டாக தூவிக்குவோம். பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம்.
ஸோ நல்ல டேஸ்டான சுவையான ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு, சிம்பிளான குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த குழம்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். இன்லாஸ் சமையலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
இந்த குழம்பு இதே மெத்தடில் நீங்கள் வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.